வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தவெகவுடைய மாநில செயற்குழு கூட்டம் நேற்று கூடியிருக்கு. அதில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, விஜயை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா அந்த செயற்குழுவில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? பாஜகவை நேரடியாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு? ஒன்றிய அளவில் அவர் சொல்றாரு, ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதுல குளிர்காய நினைக்கிறது பாஜக. இது வேற எங்க வேணாலும் எடுபடலாம், ஆனா தமிழகத்துல இந்த பாஜகவுடைய விஷமத்தனமான இந்த விஷயங்கள்லாம் எடுபடாது. தமிழகத்துல பெரியாரு அண்ணாவுக்கு எதிராகலாம் பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ண முடியாது, மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க பாஜகவை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காருங்க bjpக்கு எதிராக. அது மட்டும் இல்லாம அவரே கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே bjpக்கு எதிராக தான் அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காரு. ஆனா அது இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜகவுடைய சில நிர்வாகிகளுக்கு புரிய மாட்டேது. பாஜகவை கிளி கிளின்னு கிழிக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி இங்க தமிழக பாஜக இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில் இப்ப விஜய் செயற்குழு கூட்டத்தில் என்ன பேசியிருக்காரு? எப்போதுமே திமுகவோடையும் சரி பாஜகவோடையும் சரி கூட்டணி கிடையாது. திமுக பாஜகவோடு மாறி மாறி அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வைக்க இது திமுகவோ அதிமுகவோ கிடையாது, இது தவெக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. இப்போ ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் தவெக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சில மூத்த நிர்வாகிகள் கேட்டுக்கு இருந்தாங்களே, அவங்கள டேக் பண்ணி இனிமேலாவது இது மாதிரி தவெக கிட்ட கெஞ்சிறதை நிப்பாட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. tamilisai soundarajan அவர்கள் விஜயுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம சேனல்ல இந்த வீடியோவை ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். விஜயுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழிசை ஒரு வாழ்த்து மடலை வந்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காங்க. என்னென்ன தெரியுமா? அதாவது ஆரம்பிக்கிறாங்க எங்கிருந்து? நாளைய தீர்ப்புல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நாளைய தீர்ப்புல ஆரம்பிச்சு அழகிய தமிழ் மகனாக வலம் வந்து திருப்பாச்சியில தங்கையின் பாசத்தையும் சிவகாசியில தாயுடைய அன்பையும் பிரதிபலித்து துப்பாக்கி ஏந்தி தீவிரவாதிகளை அழித்து வாரிசு அரசியலை எதிர்த்து தனக்கு வந்த இன்னல்களில் இருந்து சுறாவாக நீந்தி கில்லியாக வெற்றி கண்ட தமிழன் ஜனநாயகன் விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்து. அதோட நிப்பாட்டியிருந்தா பரவாயில்ல. அடுத்து புதிய கீதை வழியில் தீய சக்திகளை எதிர்த்து நல்லது நடக்க துணை நிற்க வாழ்த்துகிறேன். என்ன சொல்றாங்க? திமுகவை வீழ்த்த எங்களோட கூட்டணிக்கு வந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டா துணை நிற்க நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க தமிழிசை அவர்கள். அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்த்து மடல்லாம்? அவர் பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர் அப்படின்னா கூட பரவாயில்ல, பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒருத்தருக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்த்து மாடல்? தவெகவை சேர்ந்தவர் கூட இப்படியெல்லாம் வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ தமிழிசை அவர்களையும் டேக் பண்ணி இனிமேலாவது விஜயை கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போகிறாங்க. இது தமிழிசை மேடம் மட்டும் கிடையாது, பல மூத்த நிர்வாகிகள். இன்னொரு பேர் சொல்லணும் அப்படின்னா ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் இருக்கார்ல, மதுரையில் எம்பி தொகுதியில் போட்டிட்டார்ல, அவரும் தவெக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பல மேடைகளில் பேசியிருக்காரு. பல நியூஸ் கார்டு அது மாதிரி வெளிவந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட விஜயோட கூட்டணி அமைப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ விஜய் பேசினதுக்கு அப்புறம், இப்படி பாஜகவை கிளி கிளின்னு கிழிச்சதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட நிருபர்கள் கேள்வி எழுப்பின உடனேயே பாஜகவை கிளி கிளின்னு கிழிச்சதுக்கு அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தாருன்னா நல்லா வாங்கி விட்டுருப்பாரு. ஒரு வாட்டி சொன்னார்ல, நான் என்ன சினிமா ஷூட்டிங்கில் உட்காந்து நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு நான் என்ன பாலிடிக்ஸ் பண்ணிக்கிருக்கேனா, அதனால ஒழுங்கா இருக்கணும் தவெக, நான்லாம் களத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வாங்கு வாங்குன்னு வாங்கினாரு அண்ணாமலை. அப்படிதான் அதிரடியான அரசியலை தான் மக்கள் விரும்புறாங்க, தொண்டர்கள் விரும்புறாங்க. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழக பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் விஜய் வரணும் அப்படின்னு சொன்னா அதுல ஒருத்தர் சொல்றாரு, அதாவது திமுகவுக்கு விஜயை பார்த்து பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் ஒரு முறை சொல்றாரு. திமுகவுக்கு விஜயை பார்த்து பயம் வருது அப்படின்னா தமிழக பாஜகவை பார்த்து வராலையா? அவன் இப்படி வந்து நடந்துக்கு இருந்தா தமிழக பாஜகவை பார்த்து வராது, சிரிப்பு தான் வரும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய ஆதங்கமா இருந்துச்சு. அதனால அண்ணாமலையுடைய பாலிசியில பாலிடிக்ஸ் பண்ணுங்க. விஜயெல்லாம் கூட்டணிக்கு கூப்பிட்டு 1.5 வருஷம் ஆகுது அவர் கட்சியை ஆரம்பிச்சு, இன்னும் முழு நேர அரசியல் அவர் பண்ணவே இல்லை, இன்னும் களத்துக்கு வரவே இல்லை. இப்போதான் அஜித்குமாருடைய வீட்டுக்கு போய் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு, அதுதான் அவர் வெளியே வந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் பனையூரில் உட்காந்துக்கிட்டு அறிக்கை மட்டும்தான் வெளியிட்டு இருக்காரு. அப்படி 1.5 வருஷம் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய்க்கு தேசியத்தை ஆளக்கூடிய, நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுக்கறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு டிராபேக். பாஜகவை நம்ப மாட்டாங்க இளைஞர்கள். நீங்க விஜயை முன்னிறுத்தி கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிறீங்கன்னா பாஜகவில் சேர எந்த இளைஞர் முன் வருவா? அண்ணாமலை இந்த தப்பை பண்ணவே இல்லை. அண்ணாமலை அவருடைய கட்சியை தான் முன்னிலைப்படுத்தினார். எந்த கட்சியையும் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அவர் எப்போதுமே கூப்பிட்டது கிடையாது. எங்களுடைய கட்சியை தலைமை ஏற்று யார் வந்தாலும் ஓகே அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய நிலைப்பாடாக இருந்துச்சு. இனிமேலாவது தமிழக பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் அண்ணாமலையுடைய வழியை ஃபாலோ பண்ணுவாங்களா? அவருடைய இந்த டைரக்ஷனை ஃபாலோ பண்ணால் டெஃபினட்டாக கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை மறுபடியும் மறுபடியும் விஜயதாரணி இருக்காங்களே, காங்கிரஸ்ல இருந்து பாஜகவில் வந்து சேர்ந்துருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா விஜய் மனசு மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இனிமேலாச்சும் இது மாதிரியான டாக்கெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய கட்சியை முன்னிலைப்படுத்துறதுக்கு பாருங்க. யாரையும் கூட்டணிக்கு வாங்க அப்படின்லாம் கெஞ்சவே வேண்டாம் அப்படிங்கிறதான் தொண்டர்கள் கருத்தாக இருக்கு. இப்போ விஷயத்துக்கு வரலாம். என்னன்னா பாஜகவுடைய திமுகவுடைய என்னைக்கு கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவித்த விஜய் அதிமுகவுடைய பேரை மென்ஷன் பண்ணலை. ஸோ இப்போ அரசியல் பார்வையாளர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன சந்தேகத்தை எழுப்புறாங்கன்னா, அப்போ திரைமறைவில் இன்னும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை அதிமுக தவெக இடையே நடந்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சந்தேகத்தை எழுப்புறாங்க.
செயற்குழுல விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த பக்கத்து அதிமுக என்ன சொல்றாங்கன்னா இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருக்கு. 5 வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட வருஷம் தவெக, ஒரு குறிப்பிட்ட வருஷம் அதிமுக, இது மாதிரியான டாக்ஸ் கூட போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து முதல்வர் ஆயிக்கிறேன், அடுத்து லாஸ்ட் 2 வருஷம் விஜய் ஆயிக்கட்டும் அப்படிங்கிற இது மாதிரியான டாக்கெல்லாம் அதிமுக தவெக இடையே போகிறதாக செய்திகள் வெளிவருது. அப்படி ஜெயிச்சு அதிமுக முதல்வர் ஆயிட்டாங்க அப்படின்னா இபிஎஸ் லாஸ்ட் 2 வருஷம் விஜய்க்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ போய்க்கு இருக்கு. இதில் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் உடன்பாடு வந்துச்சு அப்படின்னா எந்த நேரம் வேணாலும் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தவெக, அதிமுக, பிசிகா இவங்க அடங்கிய ஒரு கூட்டணி அமைவதற்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் பாஜகவினர் சொல்கிறாங்க, லாஸ்ட் வரைக்கும், லாஸ்ட் மினிட் வரைக்கும் அதிமுகவை முழுமையாக நம்பிட வேண்டாம், கண்ணை மூடிட்டு நம்பிட வேண்டாம். ஸோ எப்போ வேணாலும் பாஜகவை கலட்டி விட இபிஎஸ் தயங்க மாட்டார். விஜய் ஓகே சொல்லிட்டா, கூட்டணிக்கு ஓகே சொல்லிட்டா, அதிமுகவுடைய சில கண்டிஷனுக்கு ஒத்து வந்துட்டா எப்போ வேணாலும் பாஜக கூட்டணியை விட்டு ஒதுக்குறதுக்கு தயங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க டெல்லி மேலிடத்துக்கு. என்ன நடக்குது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.